Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தகுதிக்கு எஸ்எஸ்சிலேருந்து எம்டிஎஸ் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. இதை பற்றின விவரம் எல்லாமே ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் புரியும். இந்த வீடியோவில் ஸோ அதை எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் மொபைலில் கூட தாராளமாக பண்ணிக்கலாம். கூகுள் குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அஃபிஷியல் வெப்சைட் போய்க்கோங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், S S C dot N I C dot in. So இந்த வெப்சைட் போயிட்டீங்க, அதில் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து ரிஜிஸ்டர் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் now click பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்கும். உங்கள்கிட்ட ஆதார் ஆதார் கார்டு இருக்கான்னு கேட்குது. ஸோ எஸ் ஆர் நோ கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்தா ஆதார் நம்பரை கொடுத்துக்கோங்க. இந்த ரெட் கலரில் ஸ்டார் கொடுத்துருக்குல, ஸோ அதெல்லாம் நீங்கள் கட்டாயம் ஃபில் பண்ணணும். அப்படி கொடுக்காது நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களோட ஆதார் கார்டு நம்பரு மறுபடியும் அது படி உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இன்னொரு கார்டு அடிச்சுக்கோங்க. எல்லாமே டபுள் டபுளாக நீங்கள் அடிக்க வேண்டியது வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு கொடுத்ததுனால இதில் வந்து இங்கே உங்களை கிளிக் பண்ணுறதுக்கு ஓப்பன் ஆகாது. அடுத்து உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. நேம் வந்து கரெக்டாக உங்கள் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. மாற்றி மாற்றி கொடுத்துறாதீங்க. மறுபடியும் உங்கள் நேமை மறுபடியும் என்ட்ரு பண்ணுங்கள். எல்லாமே ஒரு டபுள் வாட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ரீசெண்டாக உங்கள் நேம் சேஞ்ச் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்ஆர் நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட ஃபாதர் நேம் எல்லாமே கரெக்டாக கொடுங்க. அடுத்து வெரிஃபை ஃபாதர் நேம், உங்கள் ஃபாதர் நேமும் மறுபடியும் அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மதர் நேமு, அதுக்கு பிறகு மதர் நேமும் ரெண்டு வாட்டி நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் கீழேயும். அடுத்து டேட் ஆஃப் பர்த், உங்கள் மார்க் ஷீட் டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுத்துக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்தும் அடுத்த கட்டத்தில் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்கள் ரெண்டு ரெண்டு வாட்டி டைப் பண்ணுற மாதிரி வரும். அடுத்ததாக உங்களோட டென்த்து எக்ஸாமினேஷன் போர்டு செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதில் நிறையா போர்டு இருக்குது. சிபிஎஸ்சி அது இது நிறையா இருக்குது. சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சி கொடுத்துக்கோங்க. ஸோ மற்றவங்க Tamil Nadu board of secondary education அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதை கொடுத்துக்கோங்க. அடுத்ததுலேயும் அவங்க மறுபடியும் போர்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து உங்களோட ரோல் நம்பர் கேட்குறாங்க. அதாவது tenth mark sheet roll number கேட்குறாங்க. டாப்பில் இருக்கிற சர்டிஃபிகேட் நம்பர் கிடையாது, ரோல் நம்பர் மிடில் இருக்கும். அந்த ரோல் நம்பர் வச்சு தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதிருப்பீங்க, அந்த ரோல் நம்பர். அடுத்து ரோல் நம்பர் வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்து டென்த்து எந்த வருஷம் படிச்சிங்க அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதையும் ரெண்டு வாட்டி போட்டுக்கோங்க. அடுத்து ஆனா பெண்ணாங்க கொடுத்துக்கோங்க, அதையும் ரெண்டு வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததாக அடுத்ததாக எட்டாவது லெவல் ஆஃப் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அதிகமாக என்ன படிச்சிருக்கீங்க, கிராஜுவேஷனாக டுவெல்த்தா அந்த மாதிரி அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே கரெக்டான டீட்டெயிலாக இருக்கணும். அதில் இன்ஃபர்மேஷன் வரும். So mobile number, email I D எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட் மென்ஷன் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடுன்னு. எல்லாம் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு பதினாலு நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இதில் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பேஜுக்கு போயிடும். ஸோ அப்படி போகலைன்னா கூட நீங்கள் மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் ஃபோன் மற்றும் இமெயிலுக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் உங்களுக்குன்னு ஒரு நாலு டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டும் தந்துருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதாவது ஓல்டு பாஸ்வேர்டு, அதாவது அவங்க உங்கள் ஃபோனுக்கு ஒரு நாலு டிஜிட்டில் ஒரு பாஸ்வேர்டு அனுப்பியிருப்பாங்க. அதை இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டை ரெண்டு வாட்டி நீங்கள் பண்ணணும். New password, confirm new new password ரெண்டு வாட்டி உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டை போட்டுக்கோங்க.
அந்த பாஸ்வேர்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா அதில் வந்து குறைஞ்சபட்சம் மொ மொத்தமாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு கேரக்டர் இருக்கணும். அதில் குறைஞ்சபட்சம் ஒரு ஹை ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நம்பர் இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். ஸோ ஸ்பெஷல் கேரக்டர் அப்படின்னா ஸ்டாரு, ஆஷு, ஆட்டு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அது. ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கொடுத்தோன்னே உங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். மறுபடியும் உங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. அதை வச்சு நீங்கள் இதில் லாகின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அந்த கேப்சாவை கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ண உடனே நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். ஸோ அது கடைசியில் நீங்கள் பார்த்துட்டு ஸோ சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் தேவைப்படுது உங்களுக்கு. ஸோ கேட்பாங்க, நீங்கள் எந்த கேட்டகரியில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஓபிசியா, ஜென்ரலாக, எஸ்டியா, எஸ்சியா அதில் கொடுத்துக்கோங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி இந்தியன் அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், மச்சம், தழும்பு அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எழுத தெரிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எழுதிக்கோங்க. இல்லைனா உங்களோட டிசியில் அது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த இடத்துல மச்சம் இருக்குன்னு அதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் இதில் எழுதிக்கலாம். ஸோ பிடபிள்யூடி கேண்டி கேண்டிடேட்டுக்கு கேண்டிடேட்டாக கேட்குறாங்க, எஸ்ஆர் நோ கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான இது அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அந்த சர்டிஃபிகேட் நம்பரையும் கொடுக்கணும். ஸோ அடுத்ததாக உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் மென்ஷன் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்டேட்டு, என்ன டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு எல்லாமே கொடுத்துக்கோங்க. இதில் வீட்டு நம்பர் அடிக்கும்போது இப்போ த்ரீ ஃபைவ் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்னா அந்த பார் போடக்கூடாது, அப்படி போடக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பேஸ் விட்டு பாருங்கள். இல்லைன்னா B Y three B Y forty six அந்த மாதிரி இங்கிலீஷில் ஒரு பிஒய்னு போட்டுக்கோங்க. ரெண்டு அட்ரஸும் சேம் அப்படின்னா எஸ் கொடுத்துருங்க. ரெண்டு அட்ரஸும் இதில் ஃபில் ஆயிரும். அடுத்ததாக சேவ் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லும். இன்னும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனே முடிக்கல, இனிமேல் தான் அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்கல. இப்போ ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களோட ஃபோட்டோ மற்றும் சைன் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதிலே சைஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ வந்து இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். சைன் பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். ஃபோட்டோ சைன் அப்லோட் பண்ணிட்டு ஐ அக்ரின்னு ஒரு டிக் மார்க் இருக்குது, அதை கொடுத்துட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துருங்க. அது கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டீட்டெயில் எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனல் சப்மிட் கொடுத்தாச்சு. ஃபைனல் சப்மிட் கொடுத்த உடனே உங்கள் மொபைல் மற்றும் இமெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அதில் ஏதாவது ஒரு ஓடிபி நீங்கள் போட்டுட்டு சப்மிட் கொடுத்துடணும். சப்மிட் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ டேரெக்டாக உங்களுக்கு அப்ளை பேஜ் வந்துடும். ஸோ இது வரல அப்படின்னா கூட நீங்கள் மறுபடியும் நான் நம்ம லாகின் பண்ணுறது உங்களுக்கே தெரியும். உங்களோட யூசர் நேமும் உங்களோட நீங்கள் செட் பண்ண பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடும். இது வரைக்கும் நம்ம வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம். இந்த பேஜ்லேயே மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் நான் டெக்னிக்கல் கொடுத்துருக்காங்க. இது பக்கத்தில் அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி டீட்டெயில் ஃபில் பண்ணியிருப்பீங்க, அதுதான் வரும். எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு டீட்டெயில் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர் உங்களை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஒரு மூணு சென்டர் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு எத்தனை சென்டர் இருக்குன்னு. அதில் வந்து எது உங்களுக்கு ஃபஸ்ட் வேணும், எது ரெண்டாக வேணும், எது மூணாக வேணும், அந்த உங்களோட ப்ரிஃபரன்ஸை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக Age relaxation கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணுமா வேண்டாமா, எஸ்ஆர் நோ கொடுத்து யாருக்குன்னா வேணும் அப்படின்னா, அதாவது அவங்க நிர்ணயிக்கப்பட்ட வயசு வரம்பை விட அதிகபட்ச வயசு வரம்பை விட ஸோ அதிகமாக யாரும் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் Age relaxation வேணும்.
அவங்க ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கணக்குப்படி பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சின்னு ஒரு குரூப்பு, பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழுன்னு ஒரு ஒரு குரூப்னு ரெண்டு ஏஜ் குரூப் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓபிசிக்குனா எக்ஸ்ட்ரா மூணு வருஷம் கொடுக்குறாங்க, எஸ்சிஎஸ்டினா எக்ஸ்ட்ரா அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க நிர்ணயிக்கப்பட்ட, அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுன்னு மினிமமாக செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சி வயசு அதுக்கு மேலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களோட என்ன இது, நீங்கள் ஓபிசியா நீங்கள் எஸ்சி எஸ்டியா அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக எந்தெந்த மாநிலத்தில் உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு நீங்களே ப்ரிஃபரன்ஸ் செட் செட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அந்தந்த மாநிலத்தோட கோடை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷனில் நான் காட்டியிருப்பேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருக்கலாம். இல்லைனா இது கீழேயே டி டீட்டெயில்ஸ்னு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமே ஒவ்வொரு கோடு கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு அஞ்சு அப்படின்னு ஒரு கோடு கொடுத்துருக்காங்க, கேரளாவுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க, கர்நாடகா ஆறு. ஸோ இந்த மாதிரி சத்தீஸ்கருக்கு டபிள்யூ கொடுத்துருக்காங்க, திரிபுராவுக்கு வீன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மா மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கோடை இதில் எந்தெந்த மாநிலம் எனக்கு முதல்ல வேணும் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி வரணும். ஸோ எனக்கு தமிழ்நாடு முதல்ல வேணும்னா இல்லை முதல் இதில் அஞ்சுன்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு இன்னும் வேறு என்ன மாநிலம் வேணும் அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்காக கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்துமே எல்லாத்துமே கொடுக்க பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் எந்த எத்தனை இடத்துக்கு கொடுக்குறீங்களோ அதுக்கு மட்டும் தான் நீங்கள் வந்து போட்டி போடுற மாதிரி அர்த்தம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப தள்ளினா வேண்டாம், எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் இதில் கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலனா போதும் அந்த மாதிரி நினைப்பீங்களா லிமிட்டடாக. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஸோ உங்களுக்கு எத்தனை இது வேணுமோ அத்தனை இது மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் எனக்கு ரெண்டு தான் வேணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா நான் ரெண்டே ரெண்டு கொடுத்துக்கிறேன். அஞ்சு தான் வேணும்னா அஞ்சு அஞ்சு கொடுத்துக்கிறேன், பத்து தான் வேணும்னா பத்து பத்து கொடுத்துக்கிறேன். ஆனால் வந்து எல்லாமே ஃபில் பண்ணுறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு நான் ரெண்டே ரெண்டு தான் ஃபில் பண்ணியிருக்கேன், அப்போ ரெண்டு தான் ஃபில் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஓகே, நீங்கள் எத்தனை ஃபில் பண்ணுறீங்களோ அது மட்டும் தான் போட்டி. மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஃபில் பண்ண பாருங்கள். ஸோ இப்போ நான் ரெண்டு இது ஃபில் பண்ணிட்டேன். அடுத்ததாக நான் ஃபில் பண்ணாமல் எம்டியாக விடக்கூடாது. அதில் வந்து நீங்கள் எக்ஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் கொடுக்க முடியாது, மீதி உள்ள எல்லாமே அந்த எக்ஸ் ஆயிரும். ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கீழே வெரிஃபை பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நீங்கள் செட் பண்ண அந்த ரெண்டு இடத்த தவிர மீதி எல்லாமே எக்ஸ் ஆயிரும். ஸோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து அஞ்சு அந்த அதை நீங்கள் செட் பண்ண கோடை இதில் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி கொடுக்காம மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ முடியுமோ எந்தெந்த ஸ்டேட்னா எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லா ஸ்டேட்டுமே கொடுக்க பாருங்கள். அதனால் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது மேக்ஸிமம் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்க பாருங்கள். சிலவங்க என்னால் முடியாது, என்னால் இந்த அஞ்சு ஸ்டேட்டு மட்டும் இருந்தால் போதும், ரெண்டு ஸ்டேட் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதி மீதி உள்ளதுக்கு எல்லாத்துக்கும் அந்த எக்ஸை கொடுத்து வச்சுருங்க. அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எந்தெந்த எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எந்தெந்த கோடு அப்படின்னு காட்டும். அதை பார்த்து நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணோன்னே நிறைய வரும், ஷோ ஆகும். ஸோ அதில் நீங்கள் எதுவோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மெட்ரிகுலேஷன்னா அது வந்து அதிலே காட்டும். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பிஏ படிச்சிருக்கீங்க, பிஇ படிச்சிருக்கீங்க, பிபிஏ பிபிஏ படிச்சிருக்கீங்க, பிசிஏ படிச்சிருக்கீங்க, எம்காம் படிச்சிருக்கீங்க, எம்டெக் படிச்சிருக்கீங்க, பிடெக் படிச்சிருக்கீங்க, பிஇ படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி எதுவும் படிச்சிருக்கீங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் படித்தது இல்லை இல்லை அப்படின்னா கூட அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாம் கொடுத்த பிறகு உங்களுக்கு கீழே வந்து உங்களோட ஃபோட்டோ, நீங்கள் அப்லோட் பண்ண சைனு எல்லாமே கரெக்டாக ஷோ ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இதில் வந்து கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வாசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அக்ரின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அக்ரின்னு இருக்கும், அதில் வந்து ஒரு டிக் பண்ணி விட்ருங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு இதில் ஒரு கேப்சா வரும். ஸோ இதில் இருக்கிற எழுத்தை இதில் வந்து எழுதணும், அதுதான் கேப்சா. ஸோ எஸ்இபிஏஎம்னு இருக்குது. ஸோ அதை நீங்கள் கீழே எழுதிக்கணும். ஸோ கூட எழுதிட்டு நான் ப்ரிவியூ கொடுத்துட்றேன். ப்ரிவியூ கொடுத்து இது வரைக்கும் நான் ஃபில் பண்ண டீட்டெயில் எல்லாமே அதில் காட்டுவாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஸோ கீழே வந்து சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு ஃபீஸ் இல்லாதவங்களுக்குன்னா டேரெக்டாகவே ஜென்ரேட் ஆயிரும். ஃபீஸ் இருக்கிறவங்க நீங்கள் ஃபீஸ் கட்டிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக கட்டிக்கலாம், எஸ்பிஐ செல்லான் மூலமாகவும் கட்டிக்கலாம். ஒருவேளை ஆன்லைன்லாம் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஸ்பிஐ செல்லான் மூலமாக கட்டிக்கலாம். அந்த செல்லான் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பேங்க்கில் போய் கட்டிட்டா அவங்க கட்டிக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு எல்லா டீட்டெயிலுமே சொல்லியாச்சு. எதுவும் doubt இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின விவரம் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து மே இருபத்தொம்போது. ஸோ மே இருபத்தொம்போது தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃபேஸ்புக் டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அது ஃபாலோ பண்ணுற மூலமாக நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போ யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து அந்த ஃபேஸ்புக் டெலகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ நான் யூடியூப்பில் போடுற வீடியோ எல்லாத்துக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே அதில் நான் கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு வழியில் தெரிஞ்சுக்கலாம். Okay, thank you.